அனைவருக்கும் வணக்கம். இது மறுபக்கம். இன்றைய தினம் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் CPM கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் சிந்தன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கேரளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய, அதாவது வயநாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவு அப்படிங்கிறது ரொம்பவும் கோரமாக மாறி இருக்கு. இது வரைக்கும் 300க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகி இருக்கிறாங்க. இந்த நிலையில இதை தொடர்ந்து சில அரசியல் நிகழ்வுகளும் நடந்துகிட்டே இருக்கு. மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதை மாநில அரசு கருத்தில் கொள்ளல அப்படின்னும் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். இதுல pinarayivijayan அவர்கள் ஒரு விளக்கமும் கொடுத்திருக்கிறாரு. முதல்ல இந்த அமித்ஷா அவர்களுடைய குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, pinarayivijayan கொடுத்த விளக்கம் தான் அதுக்கான பதில். ஏன்னா அரசியல் பண்ணக்கூடாத நேரத்துல வேண்டுமென்றே ஒரு பழி போடும் அரசியலை அமித்ஷா தொடங்குவதற்கு உள்நோக்கம் இருக்கு. ஏன்னா இந்த விவாதம் முழுக்க முழுக்க கட்சிகளுக்கு இடையிலான குற்றச்சாட்டாக மாறினா மக்களுக்கு ஏற்படுகிற துயரங்கள் பின்னுக்கு தள்ளப்படும். அப்போ ஒரு அரசுக்கு இருக்கிற பொறுப்பு பின்னுக்கு தள்ளப்படும். அமித்ஷாவோட நோக்கம் வந்து இப்ப பீகாருக்கு சம்பந்தமே இல்லாம 11,000 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. அதே மாதிரி 4 மாநிலங்களுக்கு முன்கூட்டியே பேரிடர் நிதி அல்லாமல், மாநில பேரிடர் நிதி அல்லாமல் கூடுதலான பேரிடர் நிதியை ஒதுக்குனாங்க. இந்த கூடுதல் நிதியை ஒதுக்கிறதுக்கு சொல்லப்பட்ட காரணம் அந்த மாநிலங்கள்ல வெள்ளம் வர போகுதுங்கிறது. அப்பவே CPM கேள்வி எழுப்பிச்சு, எல்லா மாநிலங்களிலும் பருவநிலை மாற்றம் காரணமாகவும் பல்வேறு இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும்போது எதற்கு 4 மாநிலத்துல மட்டும் நீங்க கவனம் செலுத்துறீங்க? உண்மையில உங்க கவனம் வந்து உங்க கூட்டணிக்கு பேரிடர் வந்திருக்கிறது தான் என்று நாங்கள் வெளிப்படையாக சொன்னோம். அந்த விவாதம் நடந்த அடுத்த நாள் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும் போது இயற்கையாகவே மக்கள் வந்து கம்யூனிஸ்டுகள் கேட்பது சரிதானே, எதிர்கட்சிகள் நியாயமா தானே சொன்னாங்கன்னு சிந்திப்பாங்க. அதனால ஒரு பொய்யை வைத்து ஒரு விவாதத்தை கட்டமைக்கிற வேலையை பாஜக செஞ்சிருக்கு. ஆனா என்னன்னா, அமித்ஷா பேசுனது தவறுதான் என்பதை ஊடகங்கள் செய்த ஒரு சாதாரண ஆய்வுலையே அது வெளிப்பட்டுருச்சு. அதாவது ஜூலை 18ஆம் தேதி நாங்க வந்து மழை அதிகமா வரும்னு சொன்னோம்னு அமித்ஷா சொல்றாரு. 18ஆம் தேதி வெள்ள அபாய எச்சரிக்கை தான் வந்ததுங்கிறது IMD அறிக்கை வெளிப்படையாவே இருக்கு.
ம்.
அப்புறம் கேரளாவுல கனமழை எச்சரிக்கை விடப்பட்டதாக 23ஆம் தேதி விட்டோம்னு சொல்றாரு. 23ஆம் தேதி கேரளா மற்றும் மாஹேல சின்ன சின்ன அந்தந்த இடங்கள்ல மழை வரும் என்றுதான் எச்சரிக்கை வந்திருக்கிறது. அதே போல அவர்கள் ஒரு முறை கூட ரெட் அலர்ட்டோ ஆரஞ்சு அலர்ட்டோ விடவே இல்லை.
ம்.
இந்த பேரழிவு நடப்பதற்கு முன்னால். பேரழிவு நடந்த பிறகு ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க. பேரழிவே நடந்த பிறகு ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க. எனவே ஆனா இன்னொன்னு, நீங்க இங்க பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட பேட்டி எடுக்கும்போது அவங்க அங்க நிலவன உண்மையான நிலைமையையும் சொல்றாங்க. நான் நேத்து ஒரு தொலைக்காட்சியில பார்த்தேன், 20 நிமிஷம் ஒருத்தர் பேசுறாரு, கண்ணீரோட தன்னுடைய உறவுகளை இழந்த துயரத்தை பகிர்ந்து கொள்ளும் போது அங்க மண் சரிவு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதை எப்படி அரசு எச்சரித்ததுன்னு சொல்றாரு.
ம்.
அதற்காக பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு போய் நிவாரண முகாம்கள் அமர்த்தினதையும் சொல்றாரு. இந்த மண் சரிவு ஏற்பட்ட பகுதி மக்கள் வாழாத ஒரு மலைத்தொடரில் ஒரு பகுதி, 8 கிலோமீட்டருக்கு ஒரு மாபெரும் சரிவு நடந்திருக்கு. இது வந்து ஒரு பேரழிவு.
ம். ம்.
பேரழிவு வந்து இது சாதாரண சரிவு அல்ல. 8 கிலோமீட்டருக்கு ஒரு பெரிய பாதிப்பு, ஒரு அணை உடைந்ததுக்கு நிகரான பாதிப்பு. சோ இதோட தீவிரத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா இது வந்து இயற்கை சீற்றங்களுடைய அளவு அதிகரித்து வருது.
ம்.
ஒண்ணும் இல்ல, தூத்துக்குடியில காயல்பட்டினத்துல மழை வந்துச்சு, பெரிய வெள்ளம். அந்த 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 ஆய்வு தான் நமக்கு சொல்லுச்சு, ஒரே நாள்ல பொழிந்த மழை அளவு. அந்த மழை வந்து பரவலா பொழிந்திருந்தா அது வந்து வெள்ளமே ஆயிருக்காது.
ம்.
ஒரே நாள்ல பொழிந்த மழை அன்றைக்கு வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு வீடு சரிஞ்சு கீழே விழுகிறது.
ம்.
சோ இது மாதிரியான சம்பவங்கள் ஏன் நடக்குது?
ம்.
ஏன்னா கடல்ல ஏற்படக்கூடிய வெப்பநிலை மாற்றங்கள், பருவநிலை மாற்றத்தின் காரணமாக இன்றைக்கு பாதிப்பது சாமானிய மக்களாக இருக்கிறார்கள். அப்போ பருவநிலை மாற்றத்துக்கு ஒரு ஆக்ஷன் பிளான் இருக்குதா இல்லையாங்கிறதா கேள்வி. ஒன்றிய ஆட்சி கிட்ட கிடையாது. ஆனால் கேரளா பருவநிலை மாற்றத்தை கணித்து ஒரு ஆக்ஷன் பிளான் வச்சு செயல்பட்டு, இப்படி ஒரு பேரிடரை வந்து நீங்க என்னதான் பிளான் பண்ணாலும் தவிர்க்க முடியாது.
ம்.
ஆனா தயாரிப்போட இருந்தும் ஏன் அவங்களால வந்து சில விஷயங்களை செய்ய முடியலன்னா உரிய நிதி இல்லை. ஒன்றிய அரசு தன்னோட பொறுப்புல நிதி கொடுக்கிற பொறுப்பை ஒன்றிய அரசு கையில வச்சிருக்கு.
ம்.
இந்த ஆக்ஷன் பிளானை ஏத்துக்கணும்ல. இந்த ஆக்ஷன் பிளானை ஏத்துக்கிட்டா மற்ற மாநிலங்களுக்கும் விரிவாக்கலாம்ல.
ம்.
அப்போ நீங்க வந்து ஒரு பெரிய கன்சல்டேஷன் ப்ராசஸ்ல ஒரு அரசே சேர்ந்து, இப்பவும் சொல்றேன், இப்ப கேரள மக்களுக்கு, கேரளாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாநில அரசு தன்னாலான எல்லா உதவியும் செஞ்சுட்டு தான் இருக்கு. முடியாத இடத்துல கையேந்தி மக்களிடம் உதவி பெற்றாவது செய்வதற்கு தயாரா இருக்கு. ஆனா Modi ஆட்சி இந்த இடத்துல அரசியலை தவிர வேற எதையும் தருவதற்கு தயாராக இல்லை. இது ரொம்ப ஆபத்தான போக்கு, மக்களை வந்து கைகழுவி விடுற போக்கு. இப்ப பாருங்க, ஹிமாச்சல்ல பேரழிவு என்ன பண்ண முடியும்?
ம்.
எல்லா மாநிலத்துக்கும் வருமே. அப்ப பேரழிவு நடந்தால் பாதிப்பு வர இடத்துல, ஓடோடி போகிற இடத்துல அரசு இருக்கு.
இப்போ அவங்க சொல்றப்ப பாஜகவினர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, மாநில அரசு அங்கு முறையற்ற கட்டுமானங்கள் எப்படி அனுமதிச்சது? கஸ்தூரி ரங்கன் அறிக்கைய நடைமுறைப்படுத்தல. அதே மாரி மாதவ் காட்கினுடைய அறிக்கைய நடைமுறைப்படுத்தல. நேற்றைய தினம் பாஜகவினுடைய பொருளாளர் சேகர் அவரு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அவரு என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, அந்த பகுதியிலிருந்து மக்களை வேறு பக்கத்துக்கு குடியமர்த்துவதற்கான நடவடிக்கைகளை ஏன் இந்த அரசு செய்யல? அதெல்லாம் மிக முக்கியமான காரணம்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்ப அங்க முறையற்ற கட்டுமானங்கள் உருவாவதற்கு யார் வாய்ப்பு குடுத்தது? யார் அங்க அனுமதி குடுத்தது? அப்படிங்கிற கேள்வி ஒரு சேர எழுதுல.
இல்ல இல்ல, சென்னையில வெள்ளம் ஏற்பட்டா நிறைய கட்டுமானங்கள் இருக்குன்னு சொல்லும் போது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, நீர்வழி போக்குவரத்தை தடைபடும். நீங்க வயநாட்டிலையும் அல்லது கேரளாவுல கிட்டத்தட்ட 9 மாவட்டங்கள் வெள்ள அபாயம் சூழல் இருக்குன்னு சொல்லும் போது அந்த பகுதியில வாழ்ற மக்கள் அதுக்குள்ளேயே இயற்கையோடு இணைந்து வாழ்கிறவர்கள்ங்கிறத புரிஞ்சுக்கணும். அது ஒரு சாதாரண கிராமம், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அதனால வந்து ஆக்கிரமிப்பு, இந்த சென்னையில வைக்கிற வாதங்களை எல்லாம் அங்க வச்சுட்டு இருக்க முடியாது. உண்மை என்னன்னா, இவங்க ஆக்கிரமிப்புன்னு சொல்றது வந்து பட்டா இல்லாம வாழக்கூடிய மக்களை, அது வந்து அரசு ஆவணத்துக்கு தான் ஆக்கிரமிப்பு. காட்டுக்குள்ள அல்லது தோட்ட பயிர்களை வளர்க்கிற தொழிலாளர்கள்ங்கிறவங்க இயற்கையின் ஒரு பகுதி, இயற்கையை சரியாக புரிந்து கொண்டவர்கள், அது கூட தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நாம வந்து சும்மா ஒரு வாதம் கட்டமைக்கிறதுக்காக பேசக்கூடாது. இந்த மாதவ் காட்கில் அறிக்கையவோ அல்லது கஸ்தூரி ரங்கன் அறிக்கையவோ சிபிஎம் விமர்சித்தது உண்மை, நாங்கள் ஏற்கவில்லை. ஏன் ஏற்கலைன்னா முக்கியமான காரணம், சூழலியல் மேல அக்கறை இல்லாம இல்லை.
ம்.
சூழலியல் பாதுகாப்புக்கு நாங்க தான் குரல் கொடுக்கிறோம். அது வந்து இப்ப ஸ்டெர்லைட் போராட்டமா இருந்தாலும் சரி, அல்லது இந்த ஈஷா யோகா மையத்துடைய ஆக்கிரமிப்புகளாக இருந்தாலும் சரி, அல்லது இப்போது அந்தமான் நிக்கோபார்ல லட்சக்கணக்கான மரங்களை வெட்டி எறிவோம் வளர்ச்சி திட்டத்துக்காக Modi அரசு புக்கரிக்கும் போது நாங்க எதிர்க்கிறோம். ஆனா சாதாரண மக்கள் பட்டா இல்லாம வாழ்றவங்களை போய் ஆக்கிரமிப்பாளர்கள் அவங்க சூழலை கெடுக்கிறாங்கன்னு சொன்னா, நாங்க என்ன சொன்னோம்னா, மாதவ் காட்கில் அறிக்கை அந்த பகுதியில வாழக்கூடிய மக்களை, விவசாயிகளை, காட்டை பண்படுத்தி வாழக்கூடிய பழங்குடி மக்களை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய வன உரிமையை, இதையெல்லாம் உள்ளடக்கி சூழலியல் மீது பாதுகாப்பு, ஒருங்கிணைந்து அனைவருக்கும் பொறுப்பு என்கிற முறையில் நிறைவேற்றணும்னு சொன்னோம்.
ம்.
இன்னொன்னு, மாதவ் காட்கில் அறிக்கையை பத்தி இவ்வளவு பேசுறாங்களே, அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய ஸ்பிரிட் எல்லாம் உள்வாங்கித்தானே கிளைமேட் ஆக்ஷன் பிளான வந்து சிபிஎம் ஆட்சிக்கு வந்த உடனே உருவாக்குச்சு.
ம்.
இப்ப மீண்டும் அதை மேம்படுத்தி இருக்கோமே, வேர்ல்டு பேங்க் முன்னால வச்சிருக்கோமே, ஒரு 50,000 கோடி ரூபாய் நிதி தேவை. இதுல வந்து முடிவெடுக்கிற இடத்துல உள்ளாட்சிகளே முடிவெடுக்கிற அளவுக்கு சுதந்திரம். இந்த ஒட்டுமொத்த விவரங்களை உள்ளாட்சி கையில கொடுத்திருக்கோம். 183 பக்க அறிக்கை, தயவு செய்து படித்து பாருங்கள். ஒரு பொறுப்பு இல்லாத ஒரு அரசாங்கம், சூழ்நிலையை பத்தி கவலை இல்லாத அரசாங்கம் கிடையாது LDF அரசாங்கம். என்ன கவலைன்னா, யாரோ செய்யற குற்றத்துக்கெல்லாம் நாம் அனுபவிக்க வேண்டியிருக்குங்க.
ம்.
இன்னைக்கு வந்து பருவநிலை மாற்றம் என்பது அமெரிக்கா பெரும்பாலும் தொழில் வளர்ச்சியை முன்பே தொடங்கிய நாடுகள் தொழிற் புரட்சியின் காரணமாக வெளிவிட்ட பசுங்கூட வாயுக்கள் உலகத்தின் வெப்பநிலையை 1.45% இது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து எதிர்பாராத மழை, எதிர்பாராத வறட்சி. நீங்க கொஞ்ச நாள் முன்னால ஹீட் வேவ் வந்ததே, அப்ப இதெல்லாம் உள்ளடக்கி ஒரு பொறுப்புள்ள அரசுனா மாநில அரசு மத்திய அரசு சேர்ந்து மக்களை பாதுகாக்கணும். மக்களை பாதுகாத்துட்டு இருக்கிற மாநில அரசுக்கு எதிராக
இதுல இதுல வந்து மனித நடவடிக்கைகள் காரணமே இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
இல்ல, எந்த மனித நடவடிக்கையும் பாருங்க. நீங்க உலகத்தின் வெப்பத்தை யாரோ உயர்த்துவார்கள். அவர்களை வந்து நாம வந்து இன்னைக்கு India வே ஒட்டுமொத்தமா எதிர்க்குது. நீங்க வந்து எங்களுக்கும் சேர்த்து தொழில்நுட்பத்தை கொடுங்க, நாங்க புதிய தொழில்நுட்பத்துக்கு மாறுவதற்குன்னு சொல்லிட்டு. அப்ப என்ன வருதுன்னா, மின் உற்பத்தி திட்டங்களை வந்து நம்ம வந்து நிலக்கரியை வச்சு தயாரிக்க கூடாதுன்னு வருது. தயாரிக்க கூடாதுன்னா நமக்கு வேறு மின்சார உற்பத்திக்கான தொழில்நுட்பங்களை அமெரிக்கா தரணும், மற்ற நாடுகள் வளர்ந்த நாடுகள் தரணும், அதற்கான பாரிஸ் அக்ரிமெண்ட் மற்றதெல்லாம் இருக்கு. ஆனா அதை கிழிச்சு போட்ட ட்ரம்ப்புக்கு ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு போய் ஆதரவு கொடுத்தது யாரு? யோசிச்சு பார்க்கணும். India வோட நல்ல சமரசம் பண்றது யாருன்னு பார்க்கணும். அதே மாதிரிதான் நீங்க அந்தமான் நிக்கோபார்ல ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டுவது India வுல பாதிப்பை ஏற்படுத்தாதா? அதே மாதிரி நிலக்கரி இறக்குமதியில தரம் குறைந்த நிலக்கரியை இறக்குமதி செய்து அதீதமான லாபம் சம்பாதிக்கிற அதானிக்கு எதிராக ஒரு கண்டன குரலாவது பாஜகவிடமிருந்து வந்ததா? தரம் குறைந்த நிலக்கரி இல்லையா அது? அதை எரிச்சா நமக்கு தானே பாதிப்பு. அப்ப அவர் எதுக்கு ரெட்டை வேஷம் போடுறாங்க? நாங்க என்ன சொல்றோம்னா, மக்கள் பட்டா இல்லாமல் இருப்பதற்கு பேர் ஆக்கிரமிப்பு கிடையாது. ஆனா நீங்க வந்து நம்ம நீண்ட காலமாக உருவாக்கி வைத்திருக்கிற தேயிலை தோட்டங்கள் அல்லது ரப்பர் தோட்டங்கள், இதுவெல்லாம் மண்ணில் வந்து குறைந்த பிடிமானத்தை கொண்ட வேர் குறைவாக கொண்ட மரங்களாக இருக்கிற பட்சத்துல அறிவியல் பூர்வமாக நம்ம அதுக்கு ஒரு ஆல்டர்னேட் மாற்று வழிமுறைகளை வாழ்வாதாரம் கெடாம செய்யணும். வாழ்வாதாரம் கெடாம செய்யணும்னா அது கொஞ்சம் பணம் செலவாகுங்க. புதிய விவசாய முறை, புதிய உற்பத்தி முறை அல்லது பயிர் செய்வதில் புதிய முறை, நாம வந்து சூழலியலை கெடுக்காம, ஆனா அதுக்கு இருக்கிற தொழில்களை அழிக்காம வாழ்வாதாரத்தை கெடுக்காம செய்யணும்ல. அவங்களையும் சேர்த்து உள்ளடக்குனா அந்த மக்கள் என்ன, நாங்க நிலச்சரிவு இருக்கிற இடத்துலதான் வாழுவோம், நாங்க சாகத்தான் பிறந்தோம்னா இருக்காங்க. அந்த மக்கள் நிலச்சரிவு வராமலே வாழ்வாதாரத்தை எப்படி பராமரித்துக் கொள்வதுன்னு தானே பார்ப்பாங்க. உள்ளடக்கி செய்யணும். உள்ளடக்கி செய்வதற்கான முன்னுதாரணத்தையே கேரளாவுடைய கிளைமேட் ஆக்ஷன் பிளான் 2.0 படிச்சு பாருங்க. அவ்வளவு விரிவான அறிக்கை. வயநாட்டில் இருக்கக்கூடிய ஆபத்து உட்பட, வயநாடு மட்டும் இல்லை, எத்தனை மாவட்டங்கள் ஆபத்து, எதனால வரும், எல்லாமே எழுதியிருக்காங்க. இந்த வாதமே நடக்கக்கூடாதுன்னு BJP நினைக்குது. BJP க்கு என்னன்னா, இன்னைக்கு நிதி பொறுப்பும் சம்பந்தப்பட்டு இருக்கு இல்லையா? பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் நிதி ஒதுக்குறீங்க, ஆனா பேரிடர் நடந்திருப்பது கேரளத்துல. கேரளத்திற்கு நிதி ஒதுக்குவதற்கோ பொறுப்பெடுத்துக் கொள்வதற்கோ பாஜக தயாராக இல்லை. அப்ப ஒன்றிய ஆட்சின்னு ஒண்ணு இருக்கு. நீங்க GST போட்டு வாங்குறீங்க, பெட்ரோல் மேல டாக்ஸ் போட்டு வாங்குறீங்க, இன்னும் பல விதங்கள்ல பணத்தை வந்து ரிசோர்ஸ் பண்றீங்க. பெரும் பணக்காரர்கள் மீது டாக்ஸ் போடுறதுக்கான ஒரே வாய்ப்பு அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. மாநில அரசு நினைச்சா பெரும் பணக்காரர்கள் மேல டாக்ஸ் போட முடியாது.
ஒன்றியத்திலிருந்து பணமே வராதுங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்களா?
வர மாட்டேங்குதே, இது வரைக்கும் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்களே. ஒண்ணும் இல்லைங்க, போன முறை வெள்ளத்துல வந்து ஹெலிகாப்டருக்கு வந்து காசு தந்தது மாநில அரசு, ஹெலிகாப்டரை ஓட்டிட்டு வந்தது ராணுவம். ஆனா ராணுவம் மக்களை காப்பாத்தும் போது வாங்கன்னு கூப்பிடுறோம், கடைசியில காசு கேட்கறாங்க. நாங்க சொல்றோம், காசு கேட்காம விட்டு ஒன்றிய அரசு மக்களிடமிருந்து நன்மதிப்பை பெற்றுக் கொள்ளலாமே. அதே மாதிரி அரிசி, அவசரத்துக்கு உணவு சமைச்சு போடுறோம், அந்த அரிசிக்கு இப்ப இது இந்த காசு வாங்கிக்கிறாங்க ஒன்றிய அரசு. இது வந்து நிவாரண பணியில ஒன்னா பார்க்க வேண்டாமா? நீங்க PM CARES மாதிரி அல்ல சிஎம் ரிலீஃப் ஃபண்டுங்கிறது. சிஎம் ரிலீஃப் ஃபண்டா இருந்தாலும் சரி, அல்லது தேசிய பேரிடர் நிதியாக இருந்தாலும் சரி, அதற்கு வெளிப்படைத்தன்மை உண்டு. PM கேர்ஸ்னு ஒரு நிதி உருவாக்கி வச்சிருக்காங்க. பலாயிரக்கணக்கான கோடி கொரோனா காலத்துல கிட்டத்தட்ட வலுக்கட்டாயமாக பிடுங்கப்பட்டது பல பேர்ட்ட இருந்து. அந்த நிதியாவது எடுத்து செலவு பண்ணலாமே. இந்த கேள்வியெல்லாம் வந்துரும், இதை கேட்போங்கிறதுனாலதான் வேண்டும் என்றே இல்லாத ஒரு பொய்யை இட்டுக்கட்டி பேசி, ஒண்ணும் இல்லை, இந்த மாதவ் காட்கில் அறிக்கையை பத்தி BJP க்கு என்னங்க நிலைப்பாடு? அந்த காட்கில் அறிக்கையுடைய ஸ்பிரிட் இருக்குல்ல, இப்ப அந்த அறிக்கை உருவான விதத்துலதான் எங்களுக்கும் மாற்று கருத்து இருக்கு. நாம வந்து வெறும் என்விரான்மெண்டல் சூழலியல் அறிஞர்கள் மட்டுமல்ல, மக்களையும் உள்ளடக்க வேண்டும், விவசாய இயக்கங்களையும் உள்ளடக்க வேண்டும் அப்படின்னு நாங்க சொல்றோம்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி நாங்க ஒரு ஆல்டர்னேட். பாஜகவுக்கு என்ன பிளான் இருக்கு? கொரோனா காலத்துல EIAன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம், எல்லோரும் எதிர்த்தோம். ஏன்னா அது விவசாயியையும் மதிக்கல, காட்டு நலனையும் மதிக்கல, வன உயிர் நலனையும் மதிக்கல, பழங்குடி மக்களையும் மதிக்கல, பெரும் கார்பரேட்டுகளுக்கு நிலத்தை அள்ளி கொடுக்கறதுக்காக ஒரு சட்டம். அது கேட்டா அதுக்கு பேரு என்விரான்மெண்ட் தான், இந்த சட்டத்தின் பேர்ல என்விரான்மெண்ட் அது. ஆனா சூழலை கெடுக்கிற சட்டம்.
ம்.
நாங்க அவ்வளவு வரிக்கு வரி அதை நாங்க விமர்சிச்சோம். இப்பவுமே நான் கேட்கிறேன், நீங்க வந்து ஒரு இன்னைக்கு வந்து நம்ம மெட்ரோலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து மழை வருவதை 48 மணி நேரத்துக்கு முன்னாலதான் கணிக்க முடியுங்கிற நிலைமையில இருக்கு. ஆனா உலகத்துல 7 நாள் முன்னாலேயே கணிக்க முடியுங்கிற சூழல். 7 நாள் முன்னால கணிக்க முடியிற உலகத்தின் மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை நாம் பெறுவதற்கு எவ்வளவு செலவானா தான் என்ன தப்பு, செஞ்சா என்ன? India வுல நாம ஏன் 48 மணி நேரம்
இல்ல, அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, 2014க்கு அப்புறம் ஒன்றிய அரசு 2000 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கு இந்த தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவதற்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
இல்ல ஆண்டாண்டுக்கு பண்ணிட்டு இருந்த செலவை,
இந்த முறை இந்த முறை 7 நாட்களுக்கு முன்பே வந்து எச்சரிக்கை கொடுக்க முடியும்னு சொல்றாரு.
ஆண்டாண்டுக்கு பண்ணிட்டு இருந்த செலவை Modi ஆட்சி அது பொய்யுங்க, அதுவே பொய். அது நம்ம கிட்ட இன்னும் அப்படி தொழில்நுட்பம் கிடையாது. நீங்க மெட்ரோலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கேளுங்க, 48 மணி நேரம் முன்னாலதான் அதி கனமழை என்று சொல்ல முடியும். ஆனா அதையே சொல்லலை இந்த தடவை. ஏன்னா இது ப்ரெடிக்ட் பண்ண முடியல. நீங்க தூத்துக்குடியில அதான் நடந்தது, ப்ரெடிக்ட் பண்ண முடியல. அப்ப நம்ம கிட்ட இருக்கிறது பத்தாதுன்னு முதல்ல அக்னாலேஜ் பண்ண வேண்டாமா ஒரு அமைச்சர்? நம்ம கிட்ட பத்தலைங்க. நீங்க பண்ணின நிதி ஒதுக்கீட்டெல்லாம் வருஷம் வருஷம் குறைச்சிட்டே வேற வந்திருக்கீங்க. எதுக்கு பண்ணணுமோ எதுக்கு செலவு செய்யணுமோ அதுக்கு குறைச்சிருக்காங்க.
அப்புறம் போய் சலுகையை பெரிய பணக்காரங்களுக்கு, அந்த பணக்காரங்களுக்கு கொடுத்த சலுகையினால நமக்கு வந்து சூழலியல் கேடுதான் வந்து நிக்குது. யாரு சூழலியல் பொறுப்போட நடந்துக்கிறாங்க? காடு அழிக்காத பெருமுதலாளி யார்? சாதாரணமா இப்ப பழங்குடி மக்களை என்க்ரோச்சர்ஸ் சொல்றோம். அவங்க என்ன காட்டை வெட்டி எடுத்துட்டு காட்டுக்குள்ள வாழ்றாங்க. அவங்கள வந்து நம்ம பட்டா கொடுக்காம ஒண்ணும் இல்லை, கூடலூர்ல இருக்கு 10,000 குடும்பங்கள் இருக்கு, காட்டுக்குள்ளேயே வாழ்றாங்க, அங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காடு அழிக்கல, அவங்க விலங்குகளோடு வாழ்றாங்க. ஆனா நாம எப்படிப்பட்ட காட்டுக்குள்ள எப்படிப்பட்ட ஆட்களை அனுமதிக்கிறோம்? மக்களை எல்லாம் வெளியேற்றிட்டு பாக்சைட் மைன், இது இன்னைக்கும் நம்ம வந்து நிலக்கரி எடுக்கிறோம், மைனிங் பண்ணுங்கன்னு சொல்றோம், அது மூலமா வருவாயை திரட்டு போறோம், தொழில் வெல்த் கிரியேட்டர்ஸுக்கு ஊக்கம் தரோம்னு சொல்றோம். அது இது பாஜக வந்து சூழலியல் பத்தி அக்கறையோடு செயல்பட்டதே கிடையாது. அவங்க சரி ஒண்ணும் இல்லை, இந்த மாதவ் காட்கில் அறிக்கை Tamilnadu பத்தி மட்டும் இல்லைங்க, அது கேரளா பத்தி மட்டும் இல்லை, மொத்தம் 7 மாநிலங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல.
ம்.
இதுல வந்து கேரளாவிலதான் இடதுசாரி அரசு, நாங்க ஏத்துக்கல, நாங்க வந்து ஏத்துக்கலைங்கிறது மட்டும் இல்லை, அந்த ஸ்பிரிட்டை வேற விதத்துல உள்ளடக்கணும்னு சொல்றோம். Tamilnadu அதை எப்படி பாக்குதுன்னு கேட்போம். அது இல்லாம பாஜகவுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்கிற கூட்டணி ஆட்சி இருக்கிற மற்ற பகுதிகள்ல கோவா வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில எதை பாதுகாத்துட்டாங்க?
ம்.
மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறது India வுக்கு சொந்தமானது தானே. அப்ப India முழுவதிலும் இதுக்கு நிதி ஒதுக்கி இருக்காங்களா பாதுகாப்பதற்கு? மக்கள் வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு மாற்று, ஒரு முன்னுதாரணம் காமிச்சிருக்காங்களா? அப்ப என்ன வாய்ப்பு? சவடால் தானே இது. இப்ப உண்மையில என்னன்னா நடந்திருப்பது பேரிடர். 8 கிலோமீட்டருக்கு ஒரு பெரிய நிலச்சரிவு, ஒரு மலை சரிந்திருக்கிறது. இது மாதிரி நடக்குது. இது வந்து ஒரே நாள்ல எதிர்பார.
இதுவரைக்கும் ஒன்றிய அரசு இதை பேரிடராக அறிவிக்கவில்லை. நீங்கள் உட்பட, உங்கள் கட்சி உட்பட எதிர்க்கட்சிகள் பேரிடராக அறிவிக்கணும்னு கோரியிருக்காங்க.
ஆமா,
நேற்று ராகுல் காந்தி வரும்போதும் அதைத்தான் வலியுறுத்தியிருக்காரு. பேரிடராக அறிவிப்பதற்கான ஏதேனும் வாய்ப்புகள் கண்ணுக்கெட்டின தூரம் வரைக்கும் தெரியுதா? ஒன்றிய அரசு இதுல என்ன செயல்படும் நினைக்கிறீங்க?
இல்ல தேசிய பேரிடர் என்று அறிவித்தால்தான் மாநில பேரிடர் அல்லாத தேசிய, அதாவது நாடு வந்து ஒன்றிய ஆட்சியுடைய கையில இருக்கிற காசுல இருந்து ஒரு பைசாவாது அந்த நிவாரணத்திற்கு, மறுவாழ்விற்கு, மீட்பு ஆல்ரெடி முடிஞ்சது. இனி நம்ம ஏராளமான உயிர்களை இழந்துட்டோம். இனி மற்ற 2 விஷயங்களுக்கு ஏதாவது செய்ய முடியும். ஒன்றிய ஆட்சிக்கு பொறுப்பு இருந்தா அதை செய்யணும்.
ம்.
நாங்க மாநில ஆட்சியை பார்த்துக்கணும்னு சொல்லல, சேர்ந்து செய்வோம்னு தான் சொல்றோம். ஏன்னா மக்கள் நம்முடைய மக்கள், அவங்க 2 மேலையும் நம்பிக்கை வைக்கிறாங்க. நேத்து கூட நான் அந்த பாதிக்கப்பட்டவர்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, எங்களுக்கு தாய் தந்தையாக இருந்து இந்த 2 அரசுகளும் எங்களை மீட்பது, மறுவாழ்வதற்கு உள்ளடக்குவது, எங்களுக்கு வேறு ஒரு வாழ்வாதாரத்தை தருவது என்று இந்த விஷயங்கள்லாம் கவனிக்கணும்னு அவங்க சொன்னாங்க. சோ தாயா தந்தையா இருக்கணும்னா பேரிடராக அறிவித்தால்தான் பொறுப்போடு நடந்து கொள்வதாக அர்த்தம்.
இன்னொன்னு, நீங்க நிதி ஆதாரங்கள் தொடர்பா பேசுறதுனால இந்த கேள்வி. நான் முன்பே குறிப்பிட்டதை போல தமிழக பாஜகவினுடைய மாநில பொருளாளர் எஸ்.ஆர். சேகர் வெளியிட்ட அறிக்கையில என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, Tamilnadu வந்து 5 கோடி நிதி உதவி செஞ்சிருக்குது. சொந்த மாநிலம் தவிச்சிட்டு இருக்கும்போது அண்டை மாநிலத்திற்கு ஓடி சென்று உதவுவதெல்லாம் கூட்டணி கணக்குகளை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறார். Tamilnadu அரசினுடைய உதவியை கூட்டணி கணக்கு அப்படின்னு அவரு விமர்சிச்சிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எஸ்.ஆர். சேகர் வந்து பீகார் ஆந்திராவை பத்தியும் பேசணும். ஏன்னா Tamilnadu அரசு மனிதாபிமான அடிப்படையில் தன்னுடைய அண்டை மாநிலத்திற்கு ஒரு உதவியை தருகிறது. ஏன்னா இதே மாதிரி Tamilnadu பாதிக்கப்படும் போது கேரள மக்கள் ஒரு சகோதர உணர்வோடு கூட வந்து நிப்பாங்க. நிக்கணுங்கிற அந்த ஸ்பிரிட் தான், நிக்கிறாங்களோ இல்லையோ நிக்கணுங்கிற செய்தியும் சேர்ந்தது. மனிதன் தவிக்கும் போது இன்னொரு மனிதன் பார்த்துட்டு, ஒரு மாநிலம் தவிக்கும் போதும் இன்னொரு மாநிலம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஆனா இவ்வளவு பெரிய பேரிடருக்கு பின்னாலையும் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் காட்டுற கருணைய உங்களால மற்ற மாநிலத்துக்கு காட்ட முடியலன்னா, நீங்க இந்த நாட்டுக்கு பேரிடர் வந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க. உங்க கூட்டணிக்கு பேரிடர் வந்தா மட்டும்தான் உங்களுக்கு கவலை. சோ கூட்டணி பேரிடரை பற்றியே கவலைப்படுகிறவர்களை மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். இந்த 5 கோடி ஒரு காசே இல்லைங்க. நீங்க இன்னைக்கு ஆட்டோ ஓட்டுற தொழிலாளர்கள் கேரளாவுல ஒரு நாள் ஓட்டி வந்து நிவாரணத்தை கொடுப்பேன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல ஏராளமான பேர் வந்து கேரள முதல்வர் நிவாரண நிதிக்கு பணம் அனுப்பி வைக்கிறாங்க. அது வந்து 5 ரூபாயா இருக்கலாம், 5 கோடியா இருக்கலாம். அது பண அளவுல பிரச்சனை, அந்த உணர்வு தான் விஷயம். தமிழ்நாட்டுக்கு உணர்வு இருக்கு, சகோதர உணர்வு இருக்கு. இங்க மட்டுமா நம்ம செஞ்சோம்? நாம வந்து எந்த India வில் எந்த பகுதியில் பேரிடர் நடந்தாலும் நம்முடைய ஆதரவு. இப்ப நாம கொடுக்கிற நிதி தானங்க ஒன்றிய ஆட்சி வரியாக எடுத்து நமக்கு 100க்கு 36 ரூபாய் கொடுக்குது. மற்ற மாநிலங்களுக்கு அள்ளிதான் கொடுக்குறாங்க. நாம அதையெல்லாம் வந்து பெரிய நாம பேசுறோம், எங்களுக்கு உரிய பங்கு வேணும்னு பேசுறோம். ஆனா கொடுக்காத, அவங்களை நல்லா வாழ விடாதன்னு சொல்றோம். கொடுத்ததை வச்சு உள்கட்டமைப்பு உருவாக்குங்க, கொடுத்ததை வச்சு ஒரு வளர்ச்சியை கொண்டு வாங்கன்னு தானே சொல்றோம். எனவே நம்முடைய பார்வையை எஸ்.ஆர். சேகரால புரிஞ்சுக்க முடியாது. அவர் வாழக்கூடிய பகுதிங்கிறது வந்து India வுல வேறொரு பகுதியில் இருக்கு. அவர் தமிழ்நாட்டின் உணர்வோடு ஒரு பகுதியாக இல்லைன்னு.
மிக்க நன்றி தோழர், உங்களுடைய நேரத்திற்கு பல கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதற்கும் நேயர்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறோம். நன்றி தோழர்.
நன்றி.